வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் முள்ளும் மலரும் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. ரஜினிகாந்த் அவர்கள் நடித்தது. ரஜினிகாந்த் அவர் சோபாவும் அண்ணன் தங்கையாக நடிச்சிருப்பாங்க. இன்னொரு பாசமலர் என்று சொல்லலாம். ஏன்னா பாசமலருக்கு அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு அண்ணன் தங்கை பாசத்தை இரண்டு ஒருவர் இல்லாமல் ஒருவர் இல்லை, ஒருவருக்கு ஒருவர் அம்மா அப்பா மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணனாகவும் அப்பாவாகவும், சோபா அவர்கள் ரஜினிக்கு தங்கையாகவும் அம்மாவாகவும் இருந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை காட்டும் ஒரு திரைப்படம். ரொம்ப அழகான ஒரு திரைப்படம், கவிதைமாக இருக்கும். கே மகேந்திரன் அவர்கள் இயக்குனர், ரொம்ப அழகாக இயக்கியிருப்பார். அந்த திரைப்படத்தில் ரஜினி வந்து ஒரு விஞ்சி இயக்குபவராக வருவார். ஒரு மலைப்பகுதியில் விஞ்சி இயக்குனராக வர்றார். அவர் வந்து அந்த ஊர் ஜனங்களெல்லாம் அந்த சட்ட விதிமுறைகளுக்கு மீறி, அலுவலக விதிமுறையை மீறி அந்த மலையிலேருந்து பொருள்களை தூக்கி கொண்டு போவதற்கும் வருவதற்கும் ரொம்ப சிரமம் மக்களுக்குன்றதுனால அந்த அரசு சட்ட விதிகளுக்கு மீறி அவங்களுக்கெல்லாம் அந்த விஞ்சில் இடம் கொடுத்து அவங்க கீழே பயணம் போகவும் அந்த பொருட்களை வாங்கி கொண்டு மலை மேலே வருவதற்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர். அதாவது கொஞ்சம் அடாவடியாக இருப்பார், கெத்தாக இருப்பார், அடாவடியாக இருப்பார், அவ்வளோதான். மற்றபடி நல்ல மனிதர். அப்படி இருக்கும்போது அங்கே புதுசாக அங்கே ஒரு இன்ஜினியராக, செயற்பொறியாளராக, பொறியாளராக ஒரு சரத்பாபு அவர்கள் வேலைக்கு வரார். வேலைக்கு வரும்போது அது ரொம்ப கெடுபிடி, நேர்மையாக இருக்கார். இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சில விதிகளை தளர்த்தி செயல்படுறார் இல்லையா ரஜினிகாந்த். அப்படி இருக்கக்கூடாது, சட்டம்னா சட்டம் தான், விதினா விதி தான் அப்படின்னு அவர் ரொம்ப கெடுபிடியானவராக இருக்கிறார். நேர்மையான அதிகாரி. ஆனால் இந்த மனிதாபிமானத்துக்காக இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது, ஆஃபீஸ் விஷயத்தில் நம்ம தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கணுன்ற மாதிரி இருப்பார். ஸோ இது இவங்க ரெண்டு பேருக்குமே மனதளவில் ஒத்து வராது. அப்போது ஒரு முறை வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு குளிர் போர் நடந்து கொண்டே இருக்கும். மனதுக்குள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக நினைப்பாங்க, ஆனால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு நடந்து கொண்டிருக்கும். ஒரு முறை வந்து அவருக்கு வந்து இன்னொரு நபர் வந்து சரத்பாபு, அது என்ன நிறைய பேர் இருப்பாங்க ஆஃபீஸர்கிட்ட போட்டு கொடுக்கறதுக்குன்னே சிலர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் போட்டு கொடுத்துருவார். அதை பார்த்துட்டு ரஜினி என்ன சொல்லுவார், சரத்பாபு என்ன சொல்லுவார், ரஜினியை கையோடு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவார். சரின்னு இந்த நபர் வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கு வர்றார். வந்துட்டு ஒன்று ஆஃபீஸர் ஐயா கூப்பிட்டாரு அப்படின்வார். அதுக்கு அவர் என்ன செய்வார், ஷேவ் பண்ணிட்டு இருப்பார், முகசவரம் செஞ்சு கொண்டு இருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், சார் நீ போ நான் வரேன் அப்படின்வார். இல்லை உன்னை ஆஃபீஸர் வந்து கையோட கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லுவார். சொன்னோடனே அந்த காட்சி வந்து அவ்வளோதான். அந்த காட்சி வந்து கட் செய்யப்படும். கட் செஞ்சுட்டு அடுத்த காட்சி வந்து சரத்பாபு காட்டுவாங்க. சரத்பாபு காட்டோடனே அவர் அதிர்ந்து போய் பார்ப்பார். அப்படி அதிர்ந்து போய் பார்த்த உடனே நமக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். என்ன அதிர்ச்சி, ஏன்னா இப்படி கெடுபிடி காட்டுறாருன்னு அந்த ஆஃபீஸர் எதுனா அடிதடி சண்டை கட்டை எதுனா எடுத்துகிட்டு வர்றாரு, அடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். என்னன்னு பார்த்தா அந்த முகசவரம் செய்து கொண்டிருந்த ரஜினி பாதி முகத்தில் அந்த சோப்பு நுரையோடு வந்திருப்பார். பாதி சரி பண்ணியிருப்பார், பாதி முகத்தில் வந்து சோப்பு நுரையோடு வந்திருப்பார். அப்படி யாருமே வரமாட்டாங்க இல்லையா, முகத்தை கழுவி கொண்டாவது வருவாருங்க. ஆனால் அந்த வந்த ஆள் என்ன சொன்னார்னா, கையோடு கூட்டிட்டு வர சொன்னார். அவ்வளோதான். நீ அப்படியா சொன்ன, இனிமேல் நீ அந்த மாதிரிலாம் என்னை கூப்பிட முடியாதுன்ற அளவுக்கு இவர் வந்து பாதி முகத்தில் சோப்பு நுரையோடு வந்து அந்த சரத்பாபை பார்ப்பார். தமிழ் திரைப்பட உலகத்தில் சரத்பாபுக்கு மட்டும் இல்லை, தமிழ் திரைப்பட உலகத்திலேயே அந்த மாதிரி காட்சி ஒரு புதுமையாக தான் இருந்தது, ஒரு திகைப்பாக ஒரு வியப்பாக இருந்தது. இப்படி எல்லாம் கூட படம் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் அந்த படத்தை எடுத்திருந்தார். ரொம்ப ஒரு பளிச்சுன்னு ஒரு காட்சி அது. ரொம்ப நல்ல காட்சி, பாருங்கள். நன்றி.